கன்னி ராசி ஒரு அருமையான ராசி. இனி வரக்கூடிய காலங்களில் பொற்காலங்களமாக பொற்காலமாக அமைய போகிறதுல ஒரு முக்கியமான ராசி இந்த கன்னி ராசி. சரி சார், இந்த கன்னி ராசியில் கடந்த காலங்களில் பல கஷ்டங்களை பட்டு பல இழப்புகளை சந்தித்து நிறைய பண கஷ்டங்களை சந்தித்து, பண கஷ்டம்லாம் என்ன சார், அதெல்லாம் சும்மா, மன கஷ்டம் எவ்வளோ சந்திச்சு, அந்த மன கஷ்டத்தெல்லாம் அப்படியே சொல்ல முடியாத அளவுக்கு இழப்புகளை சந்தித்து, அதனால் எத்தனை பேர்த்திட்ட மானபங்கப்பட்டு எவ்வளோ கஷ்டங்கள் பட்டு அந்த நாட்கள்லாம் தாண்டி வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆச்சு சார். ஒரு சில நாட்கள்லாம் ஹாஸ்பிட்டல்லே கழிக்க வேண்டிய நேரமெல்லாம் போச்சு. குடும்பத்திலலாம் போய் அப்பப்போ சும்மா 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 ஹாஸ்பிட்டலு, மருந்து, ஊசி, அது இதுன்னு ஒரு பெரிய இழப்புகள்லாம் சந்திச்சு ஒரு மன கஷ்டம், உடல் கஷ்டம்லாம் சந்தித்தோம் சார். ஆனால் அதுக்கு ஒரு பிரதிபலனாக ஒரு விஷயம் கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் இருப்பீங்க. அந்த விஷயத்தை மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்க போகுது, அந்த சந்தோஷம் எவ்வளோ நீடிக்க போகுது, எத்தனை நாளைக்கு இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளமே இல்லாத ஒரு லைஃப் வரப்போகுது, ப்ராப்ளமே இனிமேல் உங்களோட லைஃப்பில் கிடையவே கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடரை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. அவங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பிரபல ஜோதிடருடைய நம்பர் அது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசான் அவர், நிறைய திரை பிரபலங்களுக்கும் சினிமா ஆக்டர் ஆக்டர்ஸ்லாம் இருக்கா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பிரபல அரசியல் பிரமுகர்களுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். அவரோட நம்பர் கீழே இருக்குது, நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட் வந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். சரி சார், இந்த கன்னி ராசி சார், இந்த கன்னி ராசிக்கு ஒரு ஒரு மனப்பான்மை ஒன்று இருக்குது. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவீங்க ப்ளே பாய், இந்த பெண்களாக இருந்தால் எல்லாத்துட்டையும் பேசுவாங்க, அந்த மாதிரிலாம் அது இதுன்னு பேசுவாங்க. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. கன்னி ராசிங்கிறது ஈர்ப்புடைய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த ராசியை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. கன்னி ராசின்னு படம் இருக்குது, கன்னி ராசின்னா இப்படி நினச்சிக்குவாங்க அப்படி இப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. கன்னி ராசிங்கிறது ஒரு அருமையான ராசி. கன்னி ராசி ஒரு ஈர்ப்புடைய ராசி. அழகுனாலேயோ அறிவுனாலேயோ திறமையினாலேயோ கேரக்டர்னாலேயோ மற்றவங்க வந்து திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி. பேச்சு திறமையோ ஏதோ ஒரு விஷயம் வந்திருக்கும். இந்த கன்னிராசி சைலண்ட்டாகவே இருந்தாங்க அப்படின்னாலும் ஏதோ ஒரு வகையில் ஈர்த்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ராசி தான் கன்னிராசி. அதனால தான் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி இங்கே வந்து எல்லாரும் சொல்கிறது, ஓ இவங்ககிட்ட மட்டும் எல்லாம் பேசுகிறான் அப்படின்னு ஒரு பொறாமையில் மற்றவங்க வந்து சொல்கிறதானே தவிர கன்னிராசி ஒரு உன்னதமான ராசிங்க. சரி சார், இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கன்னிராசி கடந்த சில வருடங்கள் எந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னா மருத்துவ ரீதியான விஷயங்கள், அதுதான் மெயின். உடல் ஆரோக்கியத்தில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏதோ ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு பெரிய இழப்பெல்லாம் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் வந்து ஸ்டார்டிங் நடக்காது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் நடக்கும். ஸோ அதே விஷயத்தை வந்து ஒரு சூப்பராக நடத்தி கொடுத்துரும் கடவுள். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து அதில் ஒரு லேக் கொடுத்து ஒரு கஷ்டத்தை கொடுத்து மறுபடியும் அதுக்கப்புறம் சூப்பராக நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அது ஏன் சார் முன்னாடி தடை வருது அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு ஒரு காரணமாக சொல்லலாம். ராகு கேது இல்லைன்னா சனி பெயர்ச்சி அது கூட உங்களுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இருந்தாலும் நான் இப்படிலாம் சொல்லி உங்களுக்கு வந்து குழப்ப விரும்பல. ஏன் அந்த ராக இந்த கட்டத்தில் இருக்குது, அந்த கட்டத்தில் இருக்குது, அதனால் உங்களுக்கு அப்படி இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்கவே தேவையில்ல. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு தடைப்பட்டு மறுபடியும் அது வந்து நல்லபடியாக வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. அதே மாதிரி இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மருத்துவ ரீதியான விஷயங்கள்லையும் அதிகமாக பண செலவுகள் பண்ணதுலையும் நிறைய வந்து கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டங்கள்லாம் மற்றவங்களுக்கு, இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து உங்களுக்கு பண கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக பல வலிகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சில இழப்புகளை சந்திச்சு அதன் மூலமாக உடலில் வந்து பல கஷ்டங்களை சந்திச்சு ஏதாவது ஒரு விஷயத்தை தாண்டி வந்துருப்பீங்க. உடனே உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு உடல் ரீதியான ஒரு விஷயம் இது பண்ணியிருக்கோம். சரி சார், அதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு வருஷமாக அது இதுன்னு பார்த்துட்டு மறுபடியும் அடுத்த வருஷத்தில் காலை வச்சுருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலை வச்சோம். இருபத்தி நாலு காலை வைக்கும்போது பரவாயில்லையா தான் இருந்துச்சு. இருந்தாலும் சின்ன சின்ன ஊசி மருந்து அது இதுன்னு கொஞ்சம் இழுத்துகிட்டே போயிடுச்சு. இருந்தாலுமே ரொம்ப ஒரு பண கஷ்டத்தையும் உடல் ரீதியான நில சில வலிகளையும் தந்துச்சு சார். அந்த வலிகள்லாம் தாண்டி ஒரு மூன்று மாத காலமாக உங்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நல்லா சொல்லுவேன், இது ஒரு உண்மை அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஒரு மூன்று மாத காலத்துக்கு முன்னாடியில் உங்களுக்கு பயங்கரமான சந்தோஷமாக இருந்திருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கும். ஏதோ ஒரு ரீதியான ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இணைப்பு வந்து இணைஞ்சிருக்கும். ஒரு ஒரு சொந்தம் வந்து புதுசாக இணைஞ்சிருக்கும். அதே மாதிரி கடந்த ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி பயங்கரமான உடல் ரீதியான விஷயத்தில் லாக் ஆகியிருப்பீங்க. ஒரு மூணு நாலு நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். ஒரு ஏதோ ஒரு சின்ன ஆப்ரேஷனாக இருந்திருக்கும், இல்லை குழந்தை பெற்றிருப்பீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களோட நண்பர்களுக்கு இல்லை ரிலேஷனுக்கு யாருக்காவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கி இருந்திருப்பீங்க. இது ஒரு ஒரு வருட காலங்களில் இந்த ஒரு வருட காலங்கள் போணுச்சு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வருட காலங்களில் இதெல்லாம் நடந்திருக்கும். அந்த விஷயத்தில் எப்படியோ உயிர் தப்பிச்சு வந்திருப்பீங்க. உயிர் தப்பிச்சது பெரிய விஷயம்தாப்பா, இவன் ஒன்றை மாதிரி கஷ்டப்பட்டவன் எவனுமே கிடையாது டாக்டரே சொல்லியிருப்பாங்க. எஸ் சார், உங்களை காப்பாற்றுறதுல படாத பாடு பட்டுட்டோம் சார், உங்களை இதெல்லாம் நீங்கள் இப்போ நீங்கள் எங்களை படாத பாடு படுத்திட்டீங்க, எப்படியோ இப்போ தான் உங்களை எப்படியோ தப்பிக்க வச்சு காப்பாற்றுறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா நடந்திருக்கும். உங்கள் ஃபேமிலியிலே சொல்லியிருப்பாங்க, எப்படா நீலாம் பொழைப்பேன்னு நினச்சி பொழைச்சிட்டேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் காது கூட நீங்கள் வந்து கேட்குற அளவுக்கு தான் இருந்திருப்பீங்க. பட்டாத கஷ்டம் சார், அது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தெலாம் நீங்கள் வந்து சந்திச்சிட்டீங்க அப்படின்னே சொல்லலாம். இனி வரக்கூடியவங்கள் பொற்காலங்களாக இருக்க போகுது. அந்த மூணு மாதம், இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடிலாம் பயங்கரமாக வச்சு செஞ்சுருப்பாங்களா, அதை ஒரு நாலஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து அது இதுன்னு நிறைய செலவு பண்ணி உங்களை காப்பாற்றுறதுக்குள்ள ஃபேமிலியெல்லாம் கஷ்டப்பட்டு எல்லாம் இது முடிஞ்சா இதுக்கப்புறமேட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருப்பீங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு நல்லது நடந்திருக்கும். அந்த நல்லது அப்படியே உங்களை இதுக்கு மேலே வந்து சந்தோஷத்துக்கான வாழ்க்கையாக கொடுக்க போகுது. இதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது சார். ஒரு மனுஷன் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் ஒரு குறிப்பிட்ட பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிடும். அந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டிங்க. ஸோ இதுக்கு மேலே நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமையப்போகுது. அது ஒரு மூணு மாதமாகவே தெரிஞ்சிருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயங்கிற ரேஞ்சில் வந்திருப்பீங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு சின்ன சின்ன நல்ல விஷயங்கள்லாம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கும். பண ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ குழந்தைகள் இல்லாத குழந்தைகளோ இல்லை திருமணமாகாத திருமணமோ இல்லை ஏதோ ஒரு சின்ன ஒரு விஷயத்தினால உங்களுக்கு வந்து சரியாயிட்டே வந்துட்டு இருக்கும். பண விஷயத்தில் எப்படி இருக்கோ ஒரு பக்கம் இருந்தாலும் மன ரீதியான விஷயத்துலையும் உடல் ரீதியான விஷயத்துலையும் ஆரோக்கிய ரீதியான விஷயத்துலையும் உங்களுக்கு நல்லா ரொம்பவே நல்லதாக இருக்கும். அதில் முக்கியமாக மன சாட்டிஸ்ஃபேக்ஷனு சார். உங்களுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கும். அதெல்லாம் எவ்வளோ பெரிய புண்ணியம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமா நடந்திருக்கும். நிறைய பேர் குழந்தைகளுக்காக எதிர்பார்த்துருப்பீங்க. அதுவுமே இனி கூடிய விரைவில் நடக்க போகுது. அப்படி கன்னிராசிக்காரர்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்போ குழந்தைகள் வந்து பிறக்காமல் இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ராசி, உங்களோட இணை ராசி இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, அந்த ராசி வந்து இன்னொரு டைம் வந்து ஜோதிடத்தை பார்த்து அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த டைம் வந்து கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மருத்துவ ரீதியான விஷயங்களும் குழந்தைகள் ரீதியான விஷயங்களும் சரி பண்ணி தரக்கூடிய ஒரு நேரமாக அமையக்கூடிய ஒரு நேரம். ஸோ இதுலேயும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இதாக இடிக்குது அப்படின்னா கூட இருக்கக்கூடிய ஒரு ராசியோ லொக்கேஷனோ ஏதோ ஒரு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தடுக்கிறதுக்கு பார்க்குது அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா குலதெய்வ வழிபாடு வந்து பண்ணும் அப்படின்னு அர்த்தம். சரி சார், இது வந்து உண்மை அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும், உடல் ரீதியாகவே நம்ம இப்படி தானோ அப்படி இப்படின்லாம் உங்களுக்கு பயம் இருக்கும். குழந்தைகள் விஷயத்துலையோ இல்லை ஏதோ ஒரு சின்ன சின்ன நோய் அந்த மாதிரி விஷயத்துலலாம் உங்களுக்கு வந்து அப்படி இருக்கும். அப்போல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாதுங்க. இது எல்லாமே விதியின்பால் நடக்கக்கூடியது. உங்களுக்கு வந்து நன்மை நடக்கிறதுக்கான நேரம் முன்னாடியே நினச்சிருப்பீங்களா? ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீங்கள் ஒரு நோயில் இருந்திருப்பீங்க, பொழைப்போமா பொழைக்க மாட்டோமான்லாம் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. கடவுள் புண்ணியத்தில் காப்பாற்றி கொண்டு வந்திருக்கும். குழந்தைகள் இல்லாமல் இருந்திருப்பீங்க, கடவுள் புண்ணியத்தில் குழந்தை கொடுக்கும். ஸோ இது மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் பயமாக தான் இருக்கும். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நன்மையாக மாறக்கூடிய ஒரு பொக்கிஷமான நேரம் தான் இனி வரக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதமாகவே உங்களுக்கு ஒரு வேலிடான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இனிமேல் வந்து உங்களுக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் தூக்கமின்மை அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அதுவுமே இப்போ நீங்கள் குழந்தைகளை பார்த்துருக்கீங்க அப்படின்னா குழந்தைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லை உடல் ரீதியான விஷயங்களை மாத்திரை போட்டுட்டு தூங்காத தூக்கம் வரல, மாத்திரை போட்டால் தான் தூக்கம் வருது, இப்போ தான் எல்லாம் ஆப்ரேஷன்லாம் பண்ணி சரி பண்ணி விட்டாங்க, அதனால் தூக்கம் ஒழுங்காக வரமாட்டேங்குது, அந்த மாதிரி விஷயமா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலை, ஒரு புதுசாக வேலை கிடச்சிருக்கு, வெளியூரில் வேலை கிடச்சிருக்கு, இல்லை வெளிநாட்டில் வேலை கிடச்சிருக்கு, இல்லை ஷிஃப்ட் வைஸில் வேலை கிடச்சிருக்கு, அதனால் தூக்கமின்மையாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ மற்றபடி உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் கெட்டது அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இதுக்கு மேலே வந்து வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான நேரமாக இருக்க போது, இதுக்கு மேலே என்ன, நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு கொடுத்த லைஃப்பை சந்தோஷமாக நீங்கள் வந்து வேலிடாக அதை என்ன பண்ணுமோ பார்த்துட்டு லைஃபுக்கு என்ன பண்ணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு சொத்து சேர்த்துருமா இல்லை வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு ஏதாவது சேர்த்துருமா அதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு அடுத்த தேவைகள் என்ன இருக்கோ அதை அதை நோக்கி நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு லைஃப்பை பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து அடுத்த ஒரு கட்டமாக இருக்க போது. நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க, சார் டாக்குமெண்ட் ரீதியான சொத்து ரீதியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்க போகுது சார்? நீங்கள் வந்து அதிகமாக எவ்வளோ சொத்து இருந்தாலும் நீங்கள் வந்து அது பெருசாக எடுத்துக்கவே மாட்டீங்க. வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, ஆனால் அது இருக்குது, அதை பெருசு பண்ணணும் அது பண்ணணும்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஆட்களே கிடையாது. மனசு சந்தோஷமாக இருக்கணும், சாட்டிஸ்ஃபையான ஒரு லைஃபாக இருக்கணும், அதுதான் நீங்கள் வந்து எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கன்னி ராசி பொறுத்தவரைக்கும் சொத்து டாக்குமெண்ட் இது இதுன்னா டே ஏன்டா திரியிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம லைஃப் சந்தோஷமாக இருக்கா, நம்மளுக்கு குழந்தைங்க நல்லா இருக்காங்களா, நம்ம அப்பா அம்மா நம்மளை நல்லா வச்சுக்கிறாங்களா, நாம அவங்களை நல்லா வச்சுக்கிறோமா, அவ்வளோதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அப்படி ஒரு உன்னதமான ராசி, சொத்துக்கு ஆசைப்படாத ஒரு லைட்டான ஒரு ராசினே சொல்லலாம். ரொம்ப ஆசைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி செலவில் கம்மியாக பண்ணக்கூடிய ஒரு ராசி, சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்களோட விதியின்பால் அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக செலவாகிட்டு தான் இருக்கும். ஆனால் அது வந்து ஓரளவுக்கு சரி பண்ணிக்குவாங்க. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ஒன்றும் அவ்வளோலாம் தப்பான செலவு பண்ணுறவங்களாம் கிடையாது. அதனால் நீங்கள் அதுலேயுமே வந்து கவலைப்பட தேவையில்ல. அதான் சொன்னனால இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன சார் சொல்கிறது, இதுக்கு மேலே ஜாக் பாட்டு தான். முன்னாடியே பல கஷ்டங்கள் பட்டுட்டீங்க, மூணு மாதத்துக்கு முன்னாடிலாம் ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் தொட்டுட்டு வந்துட்டீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அந்த எக்ஸ்ட்ரீம்லேயே உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைவதற்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக தாண்டிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு அப்படியே சாஃப்டான ஒரு ரோடு, அருமையான ஒரு வண்டி, லக்ஸூரியஸான ஒரு காரு, கூட உங்களுக்கு சந்தோஷமாக உங்களுக்கு பிடிச்சவங்க, மடியில் நம்ம குழந்தை, அவ்வளோதான். இதுதான் நம்மளோட லைஃபாக போயிட்டுருக்க போது. இதுக்கு மேலே சந்தோஷமாக வந்து லைஃப்பை வந்து கொண்டு போக போகிறோம். ஸோ அதுக்கு குலதெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை.
அதே மாதிரி நீங்கள் வந்து அதீத பணம் செலுத்தி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அதே மாதிரி சில சில கடன்கள்லாம் அடைக்கணும் அப்படின்னு மும்முரமாக பண்ணுறோம் அப்படின்னு வேறு எதுலையாவது மாட்டிக்காமல் கரெக்டாக பண்ணுங்கள். அதை பண்ணிங்க அப்படின்னாவே போதுமானது. இதுக்கு மேலே என்ன, உங்களோட லைஃப்பை பார்த்துட்டு உங்களோட குழந்தைகளோட லைஃப்பை பார்த்துட்டு கூட இருக்கிறவங்களோட தனிப்படையான ஜாதகமும் பார்த்துக்கோங்க. உங்களுடைய தனிப்படையான ஜாதகம் பார்த்துக்கிட்டு அடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து அப்படி பண்ணிட்டு வாங்க. மற்றபடி இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய ப்ராப்ளமும் கிடையாது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். கன்னிராசி துர்க்கையம்மன் வழிபடலாம். குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. துர்க்கையம்மன் வழிபட்டீங்க அப்படின்னா வாகன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துருக்கலாம். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா அந்த வாகன ரீதியான விஷயங்கள், அதே மாதிரி இந்த பூச்சி இந்த மாதிரி குளவி இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துருங்க. விஷப்பூச்சிகள் எதுவும் படாமல் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு ப்ராப்ளமும் கிடையாது. இருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்துருந்துக்கோங்க. பெரிய பெரிய விஷப்பூச்சிகள் அப்படிலாம் சொல்ல வரல, சின்ன சின்ன ஏதாவது ஸ்கின் டிசீஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துருந்தீங்கன்னா போதுமானது. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இனிமேல் சந்தோஷமாக ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோடு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நேரமாக அமைய போகுது. தொழிலுக்குமே நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி ஏதாவது உடல் ரீதியாகவோ இல்லை குழந்தைங்களோட கல்விக்கோ அப்படின்னா நீங்கள் வந்து ஜாதகத்தை நம்பக்கூடாது. இது ஒரு டிஸ்க்ளைமராகவே சொல்கிறோம். ஸோ அதை வந்து டாக்டர் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஸோ வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நான் சொன்னது உண்மை அப்படின்னா உண்மை அப்படின்னு கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.